சிவகாசி சாட்சியாபுரம் ரயில்வே மேம்பாலம் மக்கள் பயன்பாட்டிற்காக திறக்கப்பட்டதையொட்டி சிவகாசி சட்டமன்ற உறுப்பினர் அரசன் அசோகன் அவர்களுக்கு பொதுமக்கள் சார்பில் பாராட்டு விழா நடைபெற்றது. இந்நிகழ்வில் அவர் பேசும்பொழுது முன்னாள் அமைச்சர் திரு ராஜேந்திர பாலாஜி குறித்த அவரின் கருத்து சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.
2014ல வந்து ஒரு ஜியோ போடுறாங்க. நம்ம அமைச்சர் KT Rajendra Balaji அவருடைய இதுல பீரியட்ல தான் ஜியோ போட்டு 23 லட்சம் ரூபாய் ஒதுக்கி இந்த பாலத்துக்கு ஒரு திட்டங்களை தீட்டுவதற்கு முதல் பிள்ளையார், அடுத்த பிள்ளையார் சொல்லி.
எம்எல்ஏ அரசன் அசோகன் அவர்கள் கூறியது போல 2016ஆம் ஆண்டு ராஜேந்திர பாலாஜி அவர்கள் அமைச்சராக இருந்தபோது 23 லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீட்டில் பாலம் திட்டத்திற்கான முதல் அரசாணை வழங்கப்பட்டது உண்மைதான். இருப்பினும் 2014 முதல் 2021 வரை